பிரியா தீபிகா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க. பிரியா சிட்டில இருக்க தன்னோட பாட்டி கிட்ட வளர்ந்தவ. தீபிகா ஊர்ல இருக்க தன்னோட இன்னொரு பாட்டி கிட்ட வளர்ந்தவ. அரவிந்த் கோபால் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அரவிந்த் சிட்டில வளர்ந்த பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிறான். கோபால் கிராமத்துல வளர்ந்த தீபிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறான். இந்த ரெண்டு குடும்பங்களுமே பக்கத்து பக்கத்துல இருக்க வீட்டுல தான் வாழ்றாங்க. ஒரு பக்கம் மிக்சி, கிரைண்டர், மைக்ரோவேவ் ஓவன்னு சத்தம், இன்னொரு பக்கம் உரல் உலக்கைன்னு சத்தம். அப்படி அக்கா தங்கச்சி அவங்களோட வாழ்க்கை முறையில சிட்டில வளர்ந்ததுக்கும் கிராமத்துல வளர்ந்ததுக்குமான நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. காலையிலே பிரியா தன்னோட கிச்சன்ல நான்ஸ்டிக் பாத்திரத்துல பாஸ்தா ரெடி பண்ணிட்டு இருக்கா. ஹாய் அரவிந்த், பிரேக்ஃபாஸ்ட் ரெடி, சீக்கிரம் வா, இல்லைன்னா பாஸ்தா ஆறி போயிடும். உனக்கு பிடிக்கும்னு இன்னைக்கு ஒயிட் சாஸ்ல பாஸ்தா பண்ண.
சூப்பர் பிரியா, பாஸ்தா என்ன இத்தாலியன் ஸ்டைல செஞ்சியா?
ஆமா அரவிந்த், யூடியூப்ல இட்டாலியன் செஃப் ரெசிபி பார்த்து செஞ்சேன். இதுல பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே ரொம்பவே ஆர்கானிக். ஆர்கானிக் தான் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. அதனால தான் அப்படி நான் செஞ்சிருக்கேன். வா சாப்பிடலாம். அரவிந்த் பாஸ்தாவை எடுத்து சாப்பிட்டுட்டு இப்படி சொல்றான்.
வாவ், ரொம்ப நல்லா இருக்கு பிரியா. யூடியூப்ல பார்த்து இவ்ளோ அழகா செஞ்சிருக்க. யம்மியா இருக்கு டேஸ்ட், ரொம்ப நல்லா இருக்கு.
Thanks Aravind, next time உங்களுக்காக வேற ஒரு சூப்பரான புது ரெசிபி ரெடி பண்றேன். இப்ப இதை சாப்பிடுங்க. அப்ப இதே நேரத்துல பக்கத்து வீட்டுல இப்படி நடந்துட்டு இருக்கு. ஏனுங்க, உங்களுக்காக ராகி களி, பக்கத்துல கொஞ்சம் மாங்காய் ஊறுகாய், பப்பாளி கூட வச்சிருக்கேன். இந்த உணவு உடம்புக்கு குளிர்ச்சி தரும், சரியா? நல்லா சாப்பிடுங்க.
அடடடா, ரொம்ப அருமையா இருக்கு. இந்த ராகி களி சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமா இருக்கும். இந்த பக்கத்து வீட்டுல நம்ம அண்ணன் வீட்டுக்காரங்க டெய்லி பாஸ்தா சாப்பிடுறாங்க. ஆனா நமக்கு இந்த ராகி தான். இந்த ராகி களியை சாப்பிட்டா அவ்வளோ ஆரோக்கியம்.
அப்படி சொல்லாதீங்க. அக்காவும் ரொம்ப ஆரோக்கியமான முறையில தான் சாப்பாடு ரெடி பண்றா. என்ன அவங்க வீட்டு சமையல் வேற, நம்ம சமையல் வேற, அவ்வளவுதான். பிரியா அவளோட கிச்சன்ல காய்கறி வெட்டுறதுக்கு கூட நிறைய கட்டிங் மிஷின்ஸ் வச்சிருக்கா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட கடையில இருக்க பாக்கெட்டை தான் வாங்கிப்பா. ஆனா தீபிகா அப்படி இல்ல. தன்னோட கிச்சன்ல எந்த மசாலாவா இருந்தாலும் சரி, ஆற்றுக்கல் இல்லைன்னா அம்மியில அரைச்சுதான் அப்பப்போக்கி ஃப்ரெஷ்ஷா சேர்த்துப்பா. அப்படி இயற்கையான மசாலாவை போடும்போதுதான் குழம்பு சுவையா இருக்கும்னு அவ நம்புவா. பிரியா ஒரு நாள் இப்படி பேசுறா. இன்னும் எத்தனை வருஷம் அந்த உரல்ல உட்காந்து ஆட்டி கஷ்டப்படுவ? இந்த காலத்துல இப்படி அரைச்சிட்டு இருந்தா நேரம் எவ்வளவு செலவாகும்? என்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா கிரைண்டர் இருக்கு, எடுத்துக்கிறியா? அக்கா வேணாக்கா, இந்த உரல்ல அரைச்சா அந்த மசாலால வர வாசனையும் அந்த டேஸ்டும் மிக்சியில எப்பவுமே வராதுக்கா. அப்புறம் இது எனக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும், அதனாலதான்க்கா. பாருங்க, இன்னைக்கு நான் செய்யற வேர்க்கடலை தக்காளி சட்னி வாசனை உங்க வீடு வரைக்கும் வரும் தெரியுமா? சட்னி செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே ஓகே, பாக்கலாம் உன்னோட உரல்ல அரைச்ச சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் நீ எனக்கா இன்னைக்கு செய்ய போற? நான் இன்னைக்கு என்னோட மல்டி கிரைன் மிக்சியில ஸ்மூத்தி செய்யறேன். அதை செஞ்சதுக்கு அப்புறம் உனக்கும் கொடுக்குறேன், ஓகேவா?
அன்னைக்கு சாயங்காலம் அரவிந்த் கோபால் ரெண்டு பேரும் ஆபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வராங்க.
பிரியா, ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கா? ரொம்ப பசிக்குது பிரியா, ஏதாச்சும் எடுத்துட்டு வாயேன்.
கொஞ்சம் இரு அரவிந்த், ஏர் ஃப்ரையர்ல ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வைக்கிறேன். நீ ஃப்ரெஷ் ஆகி வர நேரத்துக்குள்ள ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி ஆயிடும். எண்ணெயும் இல்ல, ரொம்ப கிறிஸ்பியாவும் வரும். கெச்சப்போட மட்டும் அது சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, ரெடி ஆயிடும். எங்க இப்படி இருக்க பக்கத்து வீட்டுல கோபாலும் ரொம்பவே டயர்டா வந்து சோஃபால உட்கார்றான்.
தீபிகா, பசிக்குது, சாப்பிடறதுக்கு ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாயேன்.
ஏதோ எடுத்துட்டு வரேங்க. சூடா கொண்டக்கடலை குழம்பு செஞ்சேன். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துல விளைஞ்ச வேர்க்கடலையை வேக வச்சிருக்கேன். இதோ இதுக்கு மேல கொஞ்சம் எலுமிச்சைய பிழிஞ்சிருக்கேன்.
ஆஹா, இந்த நேரத்துக்கு இந்த வேக வச்ச வேர்க்கடலை சாப்பிடுறது ரொம்ப டேஸ்டா இருக்கு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியே நாட்கள் போகுது. அரவிந்துக்கு பிரியா செய்யற இந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்க ஆரம்பிக்குது. எவ்வளவு சாப்பிட்டாலும் ஏதோ ஒரு குறை. அந்த சாஸ், அந்த மைதா உணவுகள்லாம் வயிறை மட்டும் நிரப்புது. ஆனா மனச திருப்தி செய்யலன்னு நினைக்கிறான். அதே நேரத்துல சரியா ஒரு நாள் தீபிகா தன்னோட வீட்டுல புளிச்சக்கீரை தொக்கு செய்யறா. அந்த உலர்ந்த மிளகா, பூண்டு, புளிச்சக்கீரை கலந்த வாசனை எல்லாம் காத்துல பறந்து பிரியா வீட்டுக்கு வருது. அப்ப அரவிந்த் அந்த புளிச்சக்கீரை வாசனையை நுகர்ந்துட்டு பிரியா கிட்ட இப்படி சொல்றான்.
என்ன பிரியா, வாசனை ஆள தூக்குது. நம்ம வீட்டுல ஏதாச்சும் ஸ்பெஷலான ஃபுட் செஞ்சுட்டு இருக்கியா? வாசனையே சூப்பரா இருக்கு.
இல்ல அரவிந்த், நான் இப்பதான் வெஜிடபிள் சாலட் மிக்ஸ் செய்ய போறேன். அந்த வாசனை தீபிகா வீட்ல இருந்து வருதுன்னு நினைக்கிறேன். அவ ஏதோ தொக்கு தாளிக்கிறா போல, அதான் அப்படி வருது.
அப்படியா? அந்த வாசனை புளிச்சக்கீரை தொக்கு வாசனை போல இருக்கு. சின்ன வயசுல என்னோட அம்மா அந்த புளிச்சக்கீரை தொக்கு சூப்பரா செய்வாங்க. எனக்கு அந்த தொக்குனா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். தீபிகா அதை தான் செஞ்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கு அந்த வாசனையை பார்த்தா. தீபிகாட்ட கேட்டு எனக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வரியா பிரியா?
அப்படியா? சரி ஓகே, நான் கேட்டு வாங்கிட்டு வரேன். உடனே பிரியா தீபிகாவோட வீட்டுக்கு போறா. தீபிகா, என்ன செஞ்சுட்டு இருக்க? ஊரெல்லாம் உன்னோட சமையல் வாசனை தான் வருது. அப்படியாக்கா, புளிச்சக்கீரை தொக்கு தான் செஞ்சுட்டு இருக்கேன். உரல்ல அரைச்சு பண்ண, இப்பதான் தாளிப்பு போட்டுட்டு இருக்கேன். இதை கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படி சொன்ன தீபிகா ஒரு கிண்ணத்துல வச்சு அந்த தொக்க பிரியா கிட்ட குடுக்கறா. பிரியா அதை சாப்பிட்டுட்டு ஷாக் ஆறா. ஓ my God Deepika, இது என்ன இவ்ளோ டேஸ்டா இருக்கு? நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. என்னோட மிக்சில அரைச்சா இந்த டேஸ்ட் வரவே வராது. சரி, இது அரவிந்த்க்கு ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் குடுக்கறியா? அவருக்கு எடுத்துட்டு போறேன். அக்கா, என்னக்கா நீ இப்படி கேக்குற? இங்க இருக்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு போக்கா. அச்சோ தீபிகா, எல்லாமே வேணாம், எனக்கு கொஞ்சம் ஒரு கிண்ணத்துல மட்டும் வச்சு கொடு. அதுக்கப்புறம் தீபிகா புளிச்சக்கீரை தொக்க ஒரு கிண்ணத்துல வச்சு பிரியாக்கு கொடுக்கறா. பிரியா அந்த தொக்கை எடுத்துட்டு வந்து அரவிந்த்க்கு பரிமாறுறா. அரவிந்த் அதை சாப்பிட்டுட்டு இப்படி சொல்றான்.
பிரியா, என்ன இது டேஸ்ட்? யம்மி யம்மியா இருக்கு. இந்த தொக்கு வாசனை மட்டும் இல்ல, டேஸ்டும் சூப்பரா இருக்கு. நீ எப்படி ஒரு முறை ட்ரை பண்ண ப்ளீஸ்.
சரி அரவிந்த், எனக்கும் இந்த மாடர்ன் ரெசிபி செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிருச்சு. நானும் இதுக்கப்புறம் தீபிகா கிட்ட ரெசிபி வாங்கி இதெல்லாம் செஞ்சு பாக்குறேன், சரியா? அதே போல இந்த பக்கம் கோபாலுக்கு தீபிகா தினமும் செய்யற சாப்பாடை தவிர புதுசா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு. அவ இப்படி சொல்றா.
தீபிகா, நீ தினமும் செய்யற அந்த குழம்பு, இந்த காய்கறி தவிர ஏதாச்சும் புதுசா செஞ்சு கொடுக்குறியா எனக்கு?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? எனக்கு காய்கறி தொக்கு தவிர எதுவும் செய்ய தெரியாதே, என்ன பண்றது?
இன்னைக்கு வேற மாதிரி ஏதாவது வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்னு நினைச்சா சரி பரவாயில்ல, நீ எப்பவும் போல செய்யறதே செய் தீபிகா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, சரியா?
கோபால் அப்படி சொல்லிட்டு அவனோட வேலைக்கு கிளம்பிட்டான். கணவனை வாய் திறந்து கேட்கும்போது கோபாலுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு தீபிகா நினைக்கிறா. ஆனா அவளுக்கு புது ரெசிபி எல்லாம் செய்ய தெரியாது. அப்பதான் தீபிகாவுக்கு பிரியாவோட ஞாபகம் வருது. பிரியா வீட்டுக்கு போறா தீபிகா. அக்கா, என்ன செஞ்சுட்டு இருக்க? இது என்ன சமையல்கா? இது பெப்பர் சிக்கன் கிரேவி, அப்புறம் பிரெஞ்ச் ஃப்ரை செய்யறேன் தீபிகா. அப்படியா? எனக்கு ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் குடுக்கறியாக்கா? கண்டிப்பா தீபிகா, உனக்கு இல்லாததா, எடுத்துட்டு போ. அப்புறம் பிரியா அவ செஞ்ச பெப்பர் சிக்கன் கிரேவி அதுக்கப்புறம் பிரெஞ்ச் ஃப்ரைஸ தீபிகாவுக்கு ஒரு கிண்ணத்துல வச்சு கொடுக்கறா. தீபிகா அதை எடுத்துட்டு வந்து கோபாலுக்கு சாப்பிட கொடுக்கறா. ஏனுங்க, இது என்னோட அக்கா கொடுத்தா, ஏதோ புதிய உணவுன்னு நினைக்கிறேன், ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்களேன்.
அடடே, இது சூப்பரா இருக்கு தீபிகா. அந்த பெப்பர் சிக்கன் வாசனை வந்து மேல கரகரன்னு ரொம்ப வெரைட்டியா இருக்கு. எப்போ நம்ம செய்யற கோழி குழம்பை விட இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு தீபிகா. சூப்பர், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா பாத்தீங்களா, அக்கா கையிலயும் ஏதோ மேஜிக் இருக்கு, செமையா செஞ்சிருக்கா. பிரெஞ்ச் ஃப்ரைஸ் சூப்பரா இருந்துச்சுல. இப்படி அடுத்தடுத்த நாட்கள்ல ரெண்டு வீடுகள்ல செஞ்ச உணவுகள் பரிமாற்றம் நடக்குது. இப்ப அண்ணன் தம்பிங்களும் அவங்களோட மனைவிகளும் கூடி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஒரு நாள் எல்லாருமே சேர்ந்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடணும்னு முடிவு பண்றாங்க. வீட்டுக்கு பின்னாடி இருக்க வாழை இலையை பறிச்சு சிட்டி உணவு கிராமத்து உணவுன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
இன்னைக்கு விருந்து ரொம்பவே ஸ்பெஷல் பா. ஒரு பக்கம் தீபிகா செஞ்ச ராகி களி, நாட்டுக்கோழி குழம்பு, புளிச்சக்கீரை தொக்கு இதெல்லாம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம பிரியா செஞ்ச salad, pepper chicken gravy, fish finger chips இதெல்லாம் இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு எல்லாமே பாக்குறதுக்கு, சாப்பிடுறதுக்கும் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா உணவு எதுவா இருந்தாலும் அது அன்போட செஞ்சாதான் சுவையா இருக்கும். தீபிகாவோட பாரம்பரியமான சாப்பாடு நம்மளோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். பிரியா அண்ணியோட மாடர்ன் சாப்பாடு நம்ம நாக்குக்கு புது சுவையை கொடுக்கும். அதனால இன்னைக்கு ரெண்டு பேரோட சாப்பாடுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான்.
ஆனா நான் இதுக்கப்புறம் மாடர்ன் சமையல அக்கா கிட்ட கத்துக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி ஸ்மார்ட்டா சமைக்கணும்னு அக்காவோட கிச்சனை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். எனக்கு இன்னைக்கு அக்கா செஞ்சிருக்கிற இந்த பெப்பர் சிக்கன் கிரேவி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. தீபிகா, என்னதான் என்னோடது மாடர்ன் கிச்சனா இருந்தாலும் நான் எல்லாத்துக்குமே மிஷின்ஸை தான் டிபெண்ட் பண்ணி இருக்கிறேன். ஆனா நீ அன்னைக்கு உரல்ல அரைச்சு செஞ்சியே அந்த தொக்கு, அது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
அப்ப இதுக்கப்புறம் எங்க வீட்லயும் உரல் சத்தம் கேக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதானே பிரியா?
கண்டிப்பா அரவிந்த், இதுக்கப்புறம் நான் தீபிகா கிட்ட அந்த தொக்கு ரெசிபியை கேட்டு உங்களுக்கு செஞ்சு தரேன், ஓகேவா? நானும் அக்கா கிட்ட இதுக்கப்புறம் மாடர்ன் ஸ்நாக்ஸ் எல்லாம் எப்படி செய்யறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அப்பப்ப புதுமையும் வேணும் தானே, அப்பதான் சுவாரஸ்யமா இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் அங்க இருக்க உணவுகளை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த விருந்துல நவீன தன்மையும் பாரம்பரியமும் சேர்ந்தே இருக்குது. சமையலறை எதுவா இருந்தாலும் சரி, சமையல் முறை எதுவா இருந்தாலும் சரி, முக்கியமானது சமைக்கிறவங்களோட மனசும் ஆரோக்கியமும் தான்.
கிராமத்து உணவுகள் தான் நம்மளோட வேர்கள். நம்ம முன்னோர்கள் அதை தான் சத்தான உணவுகள்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான உலகத்துல மாடர்ன் சாப்பாடும் அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்டையும் கொடுக்குது. அதனால ரெண்டுமே வேணும் தான்.
ஆமாமா, மாடர்ன் உணவுல டேஸ்ட் இருக்கும், கிராமத்து உணவுல ஆரோக்கியமும் இருக்கும். அதனால இந்த ரெண்டு உணவும் கலந்த சமையலறை தான் பெஸ்ட் கிச்சன். நீங்க எல்லாரும் சொல்றதும் சரி. கிராமத்து உணவோ நகரத்து உணவோ சமையல் முறை எப்படி இருந்தாலும் சரி, அது சாப்பிட்றவங்களோட வயிறை மட்டும் இல்லாம மனசையும் சந்தோஷப்படுத்தணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் திருப்தியான சாப்பாடு. அதுக்கப்புறம் சந்தோஷமா அந்த விருந்தை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரெண்டு குடும்பங்களோட சமையலறை வேற வேறையா இருந்தாலும் அவங்களோட அன்பு ஒண்ணுதான்னு இந்த கதை சொல்லுது. அது ஒரு பெரிய சிட்டி. அந்த சிட்டில ஒரு அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்ல தன்னோட குடும்பத்தோட ரம்யா வாழ்ந்துட்டு வர்றா. அவ ஒரு அழகான கிராமத்துல இருந்து கல்யாணம் பண்ணிட்டு இந்த சிட்டிக்கு வந்து ஒரு மாசம்தான் ஆச்சு. ரம்யா அப்ப தனக்கு தானே இப்படி பேசிக்கிறா. ஐயோ, இந்த நகரத்துல எவ்வளவு வெயிலு! கிராமத்துலன்னா நல்லா சில்லுன்னு காத்து வீசும். வீடு முழுக்க மரம் இருக்கும், முற்றத்துல காய்கறிலாம் இருக்கும். ரம்யா அப்படி நினைச்சிட்டே இருக்கும் போதே அங்கே அவளோட மாமியார் காந்தம்மாவோட குரல் கேக்குது. அவங்க சந்தையில இருந்து அப்பதான் வந்திருக்காங்க. என்ன அப்படி விலைவாசி எல்லாம் ஏறி போய் கிடக்குது. சந்தைக்கு போனா காசு மட்டும்தான் காலி ஆகுது, ஒரு பொருளை வாங்க முடியல. அத்த, ஏன் இவ்ளோ கோபமா இருக்கீங்க? என்ன நடந்துச்சு அத்த? ஆமாடி, கோபம் வராதா என்ன? அந்த தக்காளி விலை வானத்தை தொற்றுச்சு, கிலோ 100 ரூபாயாம். கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் ரொம்ப விலை ஆயி போச்சு. இந்த நகரத்துல வாழணும்னா சொத்து பத்துக்களை வித்துதான் வாழணும் போல இருக்கு. அப்ப அங்க காந்தம்மாவோட பொண்ணு ராதிகா வர்றா. என்னம்மா காலையிலே சத்தம் போட்டுருக்கா, என்னாச்சு? என்ன நான் சத்தம் போட்டுட்டு இருக்கேனா? இன்னைக்கு என்ன காய் வைக்கிறதுன்னு யோசிச்சா தலையே வெடிச்சு போயிடுது. காய்கறி விலைலாம் ஏறி போய் கிடக்கு. அத்த, சந்தையில காய்கறி விலையெல்லாம் அதிகமா இருக்குன்னா நம்மளே காய்கறிகளை விளைய வைக்கலாமே அத்த. என்ன காய்கறிகளை விளைய வைக்க போறீங்களா? இது என்ன உங்க ஊரு கிராமம் நினைச்சீங்களா? இங்க என்ன தோப்பு வயல்னு இருக்கா? இது அபார்ட்மெண்ட். இங்க எப்படி காய்கறிகளை விளைய வைக்க முடியும்? நீங்க ஏதாவது தெரிஞ்சுதா பேசுறீங்களா, இல்ல தெரியாம பேசுறீங்களா? ராதிகா சொல்றது உண்மைதான் ரம்யா. உனக்கு இன்னும் அந்த நகரத்தை பத்தி தெரியல. இங்க தண்ணி வாங்கணும், பால் வாங்கணும், ஏன் கருவேப்பிலை வாங்கணும்னா கூட கடையில தான் போய் வாங்கணும். நீ போய் அந்த தக்காளியை மட்டும் வச்சு ஏதாவது ரசம் வை. காந்தம்மா இப்படி சொன்னதோ ரம்யா அமைதியா கிச்சனுக்குள்ள போயிடுறா. ஆனா அவளோட மனசுக்குள்ள ஒரு யோசனை தோணுது. மனசு இருந்தா மார்க்கம் இருக்கு, செய்யணும்னு நினைச்சு முயற்சி பண்ணா கண்டிப்பா செய்யலாம் அப்படின்னு அவளுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சமையலறையில காய்கறிகளை நறுக்கிட்டு இருக்கா. அந்த காய்கறிகள்ல இருந்து சில முதிர்ந்த விதைகள் அவளுக்கு கிடைக்குது. வழக்கமா மத்தவங்க அந்த விதைகளை குப்பையில போட்டுருவாங்க. ஆனா ரம்யா அப்படி செய்யல. ரம்யா தக்காளி விதைகள், பச்சை மிளகாய் விதைகள், முத்தி போன கத்திரிக்காய் விதைகளை பிரிச்சு ஒரு டிஷ்யூ பேப்பர்ல உலர வைக்கிறா. இந்த விதைகள் தான் நாளைக்கு பயிராக போகுது. இந்த விதைகளை போட்டு விட்டா என்ன? நம்ம டெரஸ்ல தான் காலி இடம் இருக்குதே, அங்க போய் இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ஹலோ அண்ணி, என்னாச்சு உங்களுக்கு? இந்த குப்பையெல்லாம் போய் ஜாக்கிரதையா காய வச்சிருக்கீங்க, என்னது இது? ராதிகா, இது குப்பை இல்ல, இதெல்லாம் விதை. இத போட்டா செடி வளரும். என்னது, இந்த கான்கிரீட் கட்டிடத்து மேல செடி வளருமா? ஏன்னா உங்களுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கா நீ? மண்ணு எங்க இருந்து எடுத்து வர்றது? இதுக்கான தொட்டிலாம் எங்க இருந்து எடுத்து வருது? இதுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கா செலவாகும். அம்மாக்கு தெரிஞ்சா பணத்தை வீணடிக்கிறீங்கன்னு உங்களை தான் திட்டுவாங்க. நான் இதுக்காக தொட்டிலாம் வாங்க போறது இல்ல ராதிகா. நம்ம வீட்டுல வேஸ்டா இருக்க டப்பா, அப்புறம் பெயிண்ட் வாளிலாம் இருக்குல்ல, அதையே பயன்படுத்திக்கலாம். அப்புறம் மண்ணு பக்கத்துல கட்டுற வேலை நடக்குது, அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு வரேன். உங்க இஷ்டம், ஆனா எங்க அம்மா கிட்ட திட்டு வாங்குறதுக்கு ரெடியா இருங்க. எனக்கு இந்த மாதிரி மண்ணுல வேலை செய்யறதெல்லாம் பிடிக்காது. அதனால என்ன கூப்பிடாதீங்க, நீங்க ஏதோ பண்ணிக்கோங்க. ஆனா ரம்யா தன்னோட முயற்சியில உறுதியா இருக்கிறா. அன்னைக்கு மதியம் காந்தம்மா தூங்குனதுக்கு அப்புறம் ரம்யா ஸ்டோர் ரூமுக்கு போறா. அங்கிருந்த பழைய வாளி, உடைஞ்ச பிளாஸ்டிக் டப்பா, காலி வாட்டர் பாட்டிலுங்க இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வரா. ரம்யா பழைய டப்பாக்கள்ல சின்ன சின்ன துளைகளை போட்டு அதுக்குள்ள மண்ணை கொட்டி நிரப்புறா. கிச்சன்ல மீதமான காய்கறி தோல், டீ பவுடர் இதெல்லாம் போட்டு இயற்கை உரம் தயாரிக்கிறா. இது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு அந்த விதைகள் கிட்ட நீங்க நல்லா வளரணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கா ரம்யா. அப்ப அந்த நேரத்துக்கு காந்தம்மா துணி காய போடுறதுக்காக மாடிக்கு வர்றாங்க. அப்ப காந்தம்மா ரம்யாவையும் இந்த பிளாஸ்டிக் டப்பாக்களையும் பார்த்துட்டு பயங்கரமா கோபப்படுறாங்க. ஹே ரம்யா, இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லத, மாடியெல்லாம் குப்பையாக்கி வச்சிருக்க. இந்த பழைய டப்பா, இந்த குப்பையெல்லாம் என்னது? பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்தா நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க? காந்தம்மாவோட மருமக குப்பைய வச்சு விளையாடிட்டு இருக்கான்னு நினைக்க மாட்டாங்களா? இல்லத, இது குப்பை இல்லத. இதுல நான் செடி வளர்க்க போறத. இதுல இருந்து நமக்கு காய்கறி கிடைக்கும். என்னது காய்கறி கிடைக்குமா? இந்த சின்ன டப்பாலையா? உன்னோட பைத்தியக்காரத்தனத்தால இந்த டெரஸ கெடுக்காத. மழை வந்தா அந்த மண்ணெல்லாம் ஓடி இந்த ஸ்லாப்பே கெட்டு போகும். உடனே எல்லாத்தையும் தூக்கி போடு. இல்லத்த, தரைக்கு எதுவும் ஆகாதுத்த. நான் கீழே பிளாஸ்டிக் சீட் போட்டிருக்கேன் அத்த. ஸ்லாப் கெட்டு போகாதுத்த. ஒரு தடவை நம்புங்க அத்த. ஒரு மாசத்துக்கு அப்புறம் காய்கறி வரலன்னா நானே இதெல்லாம் எடுத்து போட்டுடுறேன். ப்ளீஸ் அத்த. பாத்தியாமா இவங்க பண்றத? என்னதான் அண்ணி கிராமத்தை விட்டு இவ்ளோ பெரிய சிட்டிக்கு வந்தாலும் அவங்களோட கிராமத்தை புத்தி இன்னும் போகவே இல்ல. பிடிவாத பிடிக்கிறாங்க. ராதிகா சொன்னதை கேட்ட காந்தம்மா இப்படி சொல்றாங்க. சரி, நான் உனக்கு ஒரு மாசம் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள செடி வளர்ந்து காய்கறி காய்க்கலனா இது எல்லாத்தையும் எடுத்து நானே கீழே போட்டுருவேன். அதுக்கப்புறம் நீ இந்த டாபிக்க பத்தியே பேசக்கூடாது. சரிங்க அத்த, நீங்க சொல்ற மாதிரியே கேக்குறத்த. காந்தம்மா கொடுத்த ஒரு மாச கெடு ரம்யாவுக்கு சவாலா மாறுது. அவ அந்த செடிகளை எல்லாம் தன்னோட குழந்தைகளை போல பாத்துக்க ஆரம்பிக்கிறா. காலையில எழுந்ததுமே செடிகளுக்கு தண்ணீர் ஊத்துறது, பூச்சி வராம இருக்க வேப்பெண்ணெய் தெளிக்கிறது, காஞ்சு போன இலைகளை எடுக்கிறதுன்னு அவளோட தினசரி வேலையா இதெல்லாம் ஆயிடுது. 20 நாட்களுக்கு அப்புறம் சின்ன சின்ன முளைகள் இப்ப செடிகளா மாறி இருக்கு. தக்காளி செடிக்கு பூ பூத்திருந்துச்சு. மாடியே ரொம்ப பசுமையா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் நினைச்ச மாதிரியே காய்கறி எல்லாம் காய்ச்சிடும். இப்படி ரம்யா ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. ஆனா ரம்யாவோட சந்தோஷத்தை பார்த்து ராதிகாவுக்கும் காந்தம்மாவுக்கும் சுத்தமா பிடிக்கல.
ரம்யா, இன்னைக்கு சாப்பாட்டுல உப்பு அள்ளி கொட்டி வச்சிருக்க. உனக்கு கவனம்லாம் இங்க இருந்தா தானே? அந்த குப்பை செடியை தான் பாத்துக்கிட்டு இருக்க. வீட்டு சமையலை பத்தி கொஞ்சம் கூட உனக்கு கவலையே இல்ல. இல்ல அத்த, நான் சமையல் எல்லாத்தையும் கவனமா தான் அத்தை செய்யறேன். ஆனா அண்ணி, நீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறீங்கல்ல, அந்த காய்கறி வளர்ந்தாலும் நம்ம கடையில வாங்குற காய்கறி டேஸ்டுக்கு வருமா? கடையில நம்ம அதிகமா காசு கொடுத்து வாங்குற காய்கறியோட சுவையே தனிதான். அந்த ஸ்டாண்டர்டுக்கு இந்த காய்கறி எல்லாம் வராது.
ராதிகா, அப்படிலாம் சொல்லாத. ரம்யா தான் கஷ்டப்பட்டு அந்த செடிகள் எல்லாம் வளர்க்கறாள்ல, கொஞ்ச நாள் பொறு பாக்கலாம்.
ஓ, நீ அவங்களுக்கு சப்போர்ட்டா? அந்த செடியில இருந்து எவ்வளவு பூச்சி வருது தெரியுமா? உன்னை வந்து அந்த பூச்சி எல்லாம் கடிச்சதா உனக்கு தெரியும். ராதிகாவோட பேச்ச கேட்டு ரம்யாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அவளோட செடியெல்லாம் பார்க்கும்போது அவ அந்த கஷ்டத்தை எல்லாம் மறந்துடுறா. ஒரு மாசம் முடியுது. மாமியார் இவளுக்கு கொடுத்த கெடுவும் முடியுது. அப்ப கோபமா டெரஸ்க்கு வர காந்தம்மா, என்ன ரம்யா, ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த குப்பையெல்லாம் எடுத்து போடுறேன்னு சொன்னியே, இன்னும் போடலையா? இப்படி கோபமா கேட்டுக்கிட்டே அந்த மாடிய பார்த்த காந்தம்மா அசந்து போய் நின்னுடுறாங்க. ஏன்னா டெரஸ் முழுக்க பசுமையா இருந்துச்சு. கீரை, பாலக்கீரை, கொத்தமல்லி, கருவேப்பிலை செடின்னு ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய் செடிலாம் பூத்து இருந்துச்சு. இப்ப ரம்யா சிரிச்சுக்கிட்டே இப்படி பேசுறா. அத்த, இப்ப சொல்லுங்க, இப்ப இந்த குப்பைகள்லாம் தூக்கி போடலாமா இல்ல இந்த காய்கறிகளை பறிக்கலாமா? ரம்யா, இதெல்லாம் நம்ம மாடியில விளைஞ்ச காய்கறியா? ஒரு ரூபா கூட நமக்கு செலவில்ல. இது எல்லாம் நம்ம கிச்சன்ல இருந்த விதைகள் தான். மண்ணும் பக்கத்துல எடுத்ததுதான். அப்படி சொன்ன ரம்யா மாடி தோட்டத்துல இருந்து கீரை, கொத்தமல்லி, கொஞ்சம் காய்கறிகள்னு எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து சமைக்கிறா. அன்னைக்கு மத்தியானம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன ரம்யா, இன்னைக்கு குழம்பு ரொம்ப ருசியா இருக்கு. ஏதாவது புதுசா மசாலா எதுவும் யூஸ் பண்ணியா?
ஆமா, இன்னைக்கு காய்கறி எல்லாம் பயங்கர டேஸ்டா இருக்கு. இத்தனை நாளும் அப்படி இல்லையே. இன்னைக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் ரம்யா, இவ்ளோ டேஸ்டா சமைச்சிருக்க?
ஏதோ சுமாரா இருக்கு. இது மசாலாவோட மகிமை இல்ல அத்த, இது நம்ம ஆர்கானிக் காய்கறியோட மகிமை. இது எல்லாம் நம்ம டெரஸ்ல விளைஞ்ச ஆர்கானிக் காய்கறிகள். இதுல ரசாயனமோ மருந்தோ எதுவுமே இல்ல. தூய்மையான தண்ணீரும் இயற்கையான உரம் மட்டும்தான். அதனாலதான் எனக்கு குழம்பு இவ்ளோ ருசியா இருக்கு. உண்மைதான், சந்தையில வாங்குற காயெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சா 2 நாள்லயே அழுகி போயிடுது. ஆமா அத்த, சந்தையில 1 கிலோ கொத்தமல்லி வாங்கணும்னா கூட எவ்வளவு விலை விக்குது. ஆனா இது நமக்கு இலவசமா கிடைக்குது, ஆரோக்கியமும் கூட. காந்தம்மாவுக்கு முத தடவையா தன்னோட மருமகள் மேல ஒரு மரியாதை வருது. பணம் மிச்சமாகிறது ஒரு பக்கம்னா ருசிகரமான காய் கிடைக்கிறதும் அவரை யோசிக்க வைக்குது. நாட்கள் போகுது. இப்ப ரம்யா வீட்டு தேவைக்கு மட்டும் இல்லாம கொஞ்சம் அதிகமாவே விளைவிக்க ஆரம்பிக்கிறா. அப்படியே நாட்கள் போக போக கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காந்தம்மாவும் சாயங்கால நேரத்துல மாடிக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த பசுமையான தோட்டங்களை பார்க்கும்போதே அவங்களுக்கு ரொம்பவே மன அமைதி கிடைக்குது. ஒரு நாள் பக்கத்து வீட்டு சுஜாதா காந்தம்மா வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க காந்தம்மா கிட்ட இப்படி கேக்குறாங்க. என்ன காந்தம்மா, இந்த வாரம் சந்தைக்கு வரலையா? உங்களை சந்தையில நான் பார்க்கவே இல்ல. அதுவா, நாங்க சந்தைக்கு போறதை நிறுத்திட்டோம். என் மருமக மாடியில தோட்டம் போட்டிருக்கா, அங்கே எல்லா காயும் கிடைக்குது.
அப்படியா? இந்த வார சந்தையில காய்கறிலாம் சரியே இல்ல. என் புருஷனுக்கும் பிள்ளைங்களுக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. எல்லாம் கெமிக்கலை போட்டு கொண்டு வராங்க காய்கறியில. ஆமா ஆண்டி, அதனால தான் நாங்க ஆர்கானிக்கா வளர்க்குறோம். இதோ நம்ம தோட்டத்துல விளைஞ்ச தக்காளி, நீங்க கொஞ்சம் எடுத்துட்டு போங்க ஆண்டி. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, நீங்க சமைச்சு சாப்பிடுங்க. பரவாயில்ல ஆண்டி, எடுத்துட்டு போங்க. இது ஆர்கானிக் காய்கறி, உடம்புக்கு நல்லது. ரம்யா அப்படி சொல்லவும் சுஜாதா அந்த காய்கறிகளை வாங்கிட்டு போறாங்க. அடுத்த நாள் வந்து, ரம்யா, நீ நேத்து கொடுத்த தக்காளி அவ்வளவு ருசியா இருந்துச்சு. என் குழந்தைங்க வீட்டுக்காரெல்லாம் இஷ்டமா சாப்பிட்டாங்க. எனக்கும் உங்க வீட்ல இருந்தே காய்கறி எல்லாம் வேணும். சந்தை விலையை விட அதிகமாவே கொடுக்கறேன். நீ முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதம்மா. அதுக்கப்புறம் அபார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாருமே எங்களுக்கும் ஆர்கானிக் தக்காளி வேணும், புதினா வேணும்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ரம்யாவோட ஆர்கானிக் காய்கறிகளுக்கு டிமாண்ட் அதிகரிக்குது. ரம்யா இப்ப டெரஸ முழுசா தோட்டமா மாத்திட்டா. காய்கறிகளை வித்து வந்த பணத்துல நிறைய க்ரோ பேக்ஸ் வாங்கிட்டா. ஹே ராதிகா, உங்களோட பால்கனி நல்லா பசுமையா சூப்பரா இருக்கு. உங்க டெரஸோட கார்டன் போட்டோஸ் எல்லாம் நம்ம காலேஜ் குரூப்ல வைரல் ஆகிருக்கு தெரியுமா? உங்க அண்ணி ரொம்ப கிரேட். இந்த காலத்துல சிட்டில இருந்துகிட்டு இப்படிலாம் செய்யறது ரொம்ப கஷ்டம் தெரியுமா? அப்படியா சொல்ற? ஆமா, நம்ம பாட்னி லெக்சரர் கூட உங்க அண்ணிய அவ்ளோ பாராட்டினாங்க. அர்பன் ஃபார்மிங்னா இப்படி பண்றது தானா. இப்பதான் ராதிகாவுக்கு தன்னோட அண்ணியோட அருமை புரிய ஆரம்பிக்குது. எதை கிராமத்து வேலைன்னு ரொம்ப இழிவா நினைச்சாலோ இன்னைக்கு அதுதான் அவங்களோட குடும்பத்துக்கே பெருமை தேடி தந்திருக்கு. வா ரம்யா, என்னாச்சு? என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி, உங்களையும் உங்களோட வேலையும் நான் ரொம்ப ஏளனம் பண்ணிட்டேன். ஆனா இன்னைக்குதான் தெரிஞ்சுது, மண்ணுல இருந்து வர்றது வெறும் காய்கறி மட்டும் இல்ல, நம்மளுக்கு ஆரோக்கியம் சந்தோஷம்னு. நான் உங்களை அப்படிலாம் பேசிருக்க கூடாது அண்ணி, I'm sorry. பரவாயில்ல ராதிகா, மண்ணு எப்போ நம்மள ஏமாத்தாது. மண்ணை நம்ம பராமரிச்சோம்னா அது நம்மளுக்கு ரெட்டிப்பா அதோட பலனை கொடுக்கும். சரிங்க அண்ணி, இதுக்கப்புறம் நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். இதை இன்னும் பெருசாக்கலாம், ஆன்லைன்ல கூட விற்கலாம். நம்ம அபார்ட்மெண்ட் காரங்களுக்கு மட்டும் இல்லாம வெளியே இருக்கவங்களுக்கும் விற்கலாம். ரொம்ப நன்றி ராதிகா. கண்டிப்பா உன்னோட படிப்பும் என்னோட அனுபவமும் சேர்ந்தா நம்ம பல அற்புதங்களை செய்யலாம். அப்படியே 6 மாசம் போகுது. இப்ப காந்தம்மாவோட டெரஸ் ஒரு பெரிய காய்கறி தோட்டமாவே மாறி போயிடுது. அப்போ ஒரு நாள் காந்தம்மா இப்படி சொல்றாங்க, ஒரு காலத்துல நான் காய்கறி விலைய பார்த்து பயந்தேன். இப்ப என் மருமக புண்ணியம், கைக்கு 4 காசும் வருது, காய்கறியும் வருது. ரம்யா, நீ இந்த வீட்டுக்கு வந்த லக்ஷ்மி மட்டும் இல்ல, அன்னபூர்ணியும் கூடமா. அத்த, ரொம்ப நன்றி அத்த. ஆனா இதெல்லாம் எனக்கு கிராமம் சொல்லி கொடுத்த பாடம்தான். இயற்கைக்கு தூரமா நம்ம யாருமே வாழ முடியாது. நகரத்துல இருந்தாலும் நம்ம நினைச்சா அங்கேயும் காய்கறிகளை பயிர் வைக்கலாம் அப்படி சொல்றா ரம்யா. அவளோட இந்த ஆர்கானிக் தோட்டம் மூலமா அந்த நகரத்துல இருக்க நிறைய பேருக்கு நல்ல ஆரோக்கியமான காய்கறிகள் கிடைக்குது.